திரள் நிதி திருடுற உனக்கே அவ்வளோ திமிரு இருந்தா கஷ்டப்பட்டு உழைச்சி படிச்சு முன்னுக்கு வந்த எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து எனக்கு என்னமோ வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் கருணாநிதி அவர்களை தான் அசிங்கப்படுத்துறாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அறிவாலய கட்டிடம் அப்படிங்கிறதே திரள் நிதியில கட்டப்பட்டது தான். தொண்டர்களோட திரள் நிதியில கட்டப்பட்ட அந்த கட்டடம் இன்னைக்கு திமுகவோட குடும்ப சொத்தா. இந்த வேங்கைவயல் பிரச்சனையில திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாமே துண்டு துண்டா செதறிக்கிட்டு இருக்கு. நெல்லிக்காய் மூட்டை மாதிரி திமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது உடைஞ்சு போச்சு. இன்னைக்கு இந்த சமூக நீதி போராளிகளோட நினைவு மண்டபம் மணிமண்டபத்தை திறந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு thirumavalavan ஐ மரியாதையா வெளியே போயிடு அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்கார். இப்ப திமுகவோட கூட்டணிக்குள்ள பாமக வருது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகி போச்சு. ஏன்னா எப்பவுமே பாமக வந்து திடீர்னு நேரெதிரான கூட்டணி நிலைப்பாடு எடுக்கும் போது குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படிங்கிறத கேட்டு வாங்குவாங்க. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் தான் இந்த மணிமண்டப பெரியார் விசஸ் சீமானுடனான பிரச்சனை அப்படிங்கிறது பெரியாரிஸ்டுகளுக்கு ஒரு மரண அடி அப்படிங்கிறது விழுந்திருக்கு. ஈரோட்ல பெரியாரோட சொந்த ஊர்லயே போய் சீமான். உலக தமிழர்களுக்கு வணக்கம். முதல்ல திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி விரட்டி விடப்பட போகுது. வெளியே போகுதுன்னு சொல்ல முடியாது, திமுகவினரை அடிச்சு விரட்டி விடுறாங்க, போய் தொலை முதல்ல அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா பாமகவை திமுகக்குள்ள கொண்டாடுறதுக்கான வேலைகள், பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது நடக்குது. இதை நம்ம முழுசா டீட்டெயில்டாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி திருச்சி சரக டிஐஜியான திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களோட ஒரு இன்ஸ்டா பதிவு அப்படிங்கிறது கடந்த ஒரு நான்கு நாளாவே சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். வருண்குமார் விசஸ் சீமான் அவர்களுக்கு இடையிலான பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ச்சியா தெரியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு ஊழியர் அப்படிங்கிறவர் எந்த கட்சிக்கும் ஆதரவா இருக்கக்கூடாது, எந்த கட்சிக்கும் எதிராகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மையான நிலை. அதுதான் சட்டம் அப்படிங்கிறதும் சொல்லுது. ஒவ்வொருத்தரும் பதவி ஏற்கும் போது அந்த பதவி பிரமாணத்திலையும் இதை தான் எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நாம் தமிழர் கட்சியவே தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அந்த கூட்டத்தில் பேசுனது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அது எல்லாமே கடந்து முடிந்த செய்திகள்ங்கிறதால விட்டுருவோம். இப்போ இந்த இன்ஸ்டா பதிவில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, திரள் நிதி திருடுற உனக்கே இவ்வளோ திமிரு இருந்தா கஷ்டப்பட்டு படிச்சு முன்னுக்கு வந்த எனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. நான் ஒரு ஆளுங்கட்சி திமுக இருக்கும்போது கருணாநிதியவே கலாய்க்கிற அளவுக்கு வருண்குமார் அவர்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு அப்படின்னு எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் வந்து சீமானை விமர்சிச்சார் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா அதுல பேர் போடலை. சீமானவர்கள் திரள் நிதி திருடினார் அப்படின்னு போட்டிருந்தா சீமானவர்களை சுட்டி காட்டினதா நம்ம பார்க்கலாம். பொத்தாம் பொதுவா போட்டிருக்காரு அப்படிங்கிறப்ப அவர் வந்து ஒரு பொது ஊழியர்.
அப்ப அவர் பொதுவா பேசினார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அப்ப இந்த திரள் நிதி வரலாறுன்னு எடுத்து பார்த்தா அண்ணா அறிவாலயமே திரள் நிதியில கட்டப்பட்டதா தானே இருக்கு, புகைப்பட ஆதாரங்கள்லாம் வர இருக்க. ஐயோ, அப்ப மறைந்த முத்தமிழ் அறிஞர், முத்தமிழ் வித்தவர், சாரி முத்தமிழ் வித்தகர் கலைஞர் அவர்கள் தாக்கப்பட்டாரா அப்படிங்கிற மாதிரி தான் இது நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இந்த அண்ணா அறிவாலயம் கட்டும்போது திரள் நிதி திரட்டி தான் கட்டப்பட்டுச்சு. கருணாநிதி அவர்களே உண்டியல் எந்தன வரலாறுகள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. திரள் நிதி திரட்டி கருணாநிதி அவர்கள் கஷ்டப்பட்டு ஒரு அறிவாலயத்தை கட்டி அந்த தொண்டர்களோட காசு பணத்தை பூரா போட்டு கடைசியில அதை கட்சி சொத்தா மாத்தி கட்சியை தன்னோட குடும்ப சொத்தா மாத்திருக்கார். அப்ப இந்த இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு விஞ்ஞான ஊழல் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப இந்த அறிவாலய ட்ரஸ்ட் அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா அப்பாவி தொண்டை அவனும் இருக்க மாட்டான், அந்த திரள் நிதி கொடுத்தவன் அவனும் இருக்க மாட்டான். முழுக்க முழுக்க கருணாநிதியோட குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அப்ப திரள் நிதி திருடியவர்னு சொன்னது இவரதானோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருதா இல்லையா? இல்ல, வந்துதான் ஆகணும். ஏன்னா இப்ப திரள் நிதி அப்படிங்கிறது எல்லா கட்சிக்காரர்களுமே திரட்டுறாங்க. குறிப்பிட்ட ஒருத்தர் மட்டும் அவர் சொல்லிட முடியாது அப்படிங்கிறதாலதான் பொத்தாம் பொதுவா திரள் நிதி திருடர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப தாக்கப்பட்டாரா முத்தமிழ் வித்தவர் அப்படிங்கிற ஒரு பரிதாபமா இருக்கு. மறைந்த ஒருத்தரை இப்படி அவமானப்படுத்துறதை ஏத்துக்க முடியாது. திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இது மாதிரி பொது வெளியில விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மனசார நாமளும் கேட்டுக்கிறோம். சரி, இப்ப விஷயத்துக்குள்ள நாம வருவோம். வேங்கைவயல் பிரச்சனை நான் ஏற்கனவே டீட்டெயில்டாக பேசிட்டேன். இதை சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை காவல்துறையினர் பிடிச்சிருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்கு? உடனே அதை எப்படி தெரியுமா, அந்த கருப்பா இருக்கிறவன் தான்டா பொய் சொல்லுவான், வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற கதையா எப்படி நீங்க எங்க தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களையே குற்றவாளிகளாக அடையாளப்படுத்தலாம், எப்படி அவனோட த இதுல அவனே தண்ணியில போய் மலத்தை கலந்துருவானா அப்படின்னு கேட்கலாம். இங்க பெத்த தகப்பனையே மகன் கொல்ற கதை, பெத்த மகனையே தகப்பன் கொல்ற கதை, பெத்த மகளையே புணர்ற கேடுகெட்ட தந்தைகள்லாம் இருக்கிற உலகம். தான் கிராம மக்கள் குடிநீர்ல ஒருத்தன் கலக்க மாட்டான் அப்படின்னு சொல்றதை ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. காவல்துறையினர் தான் விசாரணை பண்ணியிருக்காங்க. இதுல திரும்ப வந்து எப்படியாவது bjp மேல பழிய போட்டுடலாம் அப்படின்னு கிடந்து துடிக்கிறாப்ல பாவம். ஏன்னா இப்ப வந்து மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம thirumavalavan இருக்காரு. என்ன பிரச்சனை அப்படின்னா, வேங்கைவயல் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். சரிப்பா கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா யார் கண்டுபிடிச்சா? சிபிசிஐடி. சிபிசிஐடி யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? மாநில அரசோட கட்டுப்பாட்டுல. அப்ப திமுக அரசு ஒரு தலித் அப்பாவி தலித் இளைஞர்களை குற்றவாளி அப்படின்னு சொல்லிருச்சுன்னா அவரால் சொல்ல முடியல. காவல்துறை மேல பழிய போட்டார். காவல்துறைக்கு யாருக்கு பொறுப்பு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோட நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள காவல்துறை இருக்குன்னு வாயை திறந்து சொல்ல முடியுதா? சொல்ல முடியல. இப்ப எதுக்காக சிபிஐக்கு கேட்கிறாரு தெரியுங்களா thirumavalavan? இவங்களை காப்பாத்துறதுக்கு தான். அதாவது திமுகவுக்கு நான் இன்னும் கொத்தரிமையா இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் சொல்றாரு. இப்ப மேட்ரு என்னன்னா, இப்ப இந்த குற்றவாளிகளை வந்து சிபிசிஐடி குற்றவாளிகள்னு சொல்லிருச்சு. இதை சிபிஐ கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சோன்னு வச்சுங்களேன், சிபிஐ விசாரணையிலேயே இவர் தான் குற்றவாளிம்பாங்க. அப்ப மத்திய மோடி அரசின் சிபிஐ திட்டமிட்டு பட்டியல் சமூக மக்களை காவு வாங்குகிறது. சமூக இளைஞர்கள் மீது இப்படி சிபிஐ அபாண்ட குற்றச்சாட்டை சொல்லுது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி பாசிச சக்திகள் இருக்காங்க, சனாதன சங்கிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பாடு போட்டு bjp மேலையும் சிபிஐ மேலையும் பழிய போட்டுட்டு ஒதுங்கிக்கலாம். நம்ம திராவிட மாடல் முதலமைச்சருக்கு அந்த அடிப்படை அறிவு இல்லாமல் போச்சு. பேசாம சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருந்தா இவன் தான் குற்றவாளின்னு அவன் விசாரிச்சு சொல்லியிருப்பான். நீங்க பாட்டுக்கா தலித் சமூகத்தை bjp ஒடுக்குது நசுக்குது அப்படின்னு வழக்கம் போல கத்தி கூப்பாடு போட்டுட்டு thirumavalavan கூட டீலிங்ல போயிருந்திருக்கலாம். ஐடியா இல்லாம போயிடுச்சு. இப்ப குற்றவாளிகளை கண்டுபிடிச்சாச்சா? இத்தனை நாளா எந்த வழக்கா இருந்தாலும் சிபிஐ மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படின்னு வாய்கிலேயே பேசிக்கிட்டு இருந்த இதே thirumavalavan இன்னைக்கு இந்த வழக்குக்கு சிபிஐ கேட்கிறார். ஒன்னொன்னா எடுத்து பாருங்களேன். மாணவி ஸ்ரீமதி மரணத்தை சிபிஐ விசாரிக்கணும், அதெல்லாம் தேவையில்லை. யாரு முதல்ல வாயை தூக்கிட்டு வந்தது இதே thirumavalavan தான். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்கணும், ஆக அதெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு மாநில காவல்துறை மேல நம்பிக்கை இருக்கு, இதே thirumavalavan தான். எக்கியார் குப்பம் நெய்வேலி கள்ளச்சாராய மரணங்கள் சிபிஐ விசாரிக்கணும், ஐயோ அதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம், ஆ அதெல்லாம் சிபிஐ தேவையில்லை. எப்பெல்லாம் திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்ப சிபிஐ விசாரணை கேட்டு எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்குதோ மொத ஆளா வந்து உங்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டொன்டொடாய் அப்படின்னு உட்காந்து ஒரே நபரா முட்டு கொடுக்கக்கூடிய நபர் thirumavalavan தான். இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கு, எங்களுக்கு சிபிஐ மேல நம்பிக்கை இல்லை. சிபிஐ வந்து மத்திய அரசு வந்து சிபிஐ வந்து ஏவி விடுது. இடி சிபிஐ எல்லாம் வந்து மோடி அரசோட ஏவல் துறையா போயிடுச்சு. இந்த வாய் தான், வேற வாயெல்லாம் கிடையாது, ஒரே வாய் தான். ஆனா கித்தனா வாய் பையா அப்படிங்கிற மாதிரி அதே வாய் மாத்தி மாத்தி பேசும். இப்ப இந்த வேங்கைவயல் குற்றவாளியில இவங்க சொல்ற ஆதிக்க சாதின்னு எவனாவது ஒரு நாலு ஜாதிகாரனை பிடிச்சாந்து நிறுத்தி இருந்தா சமூக நீதிரா திராவிட மடல்ரா சாப்பாடா மேட்டரா தூக்குனாங்கல்ல, ஆண்ட சாதி ஆண்ட சாதின்னு சொன்னீங்க, நீங்க தான்டா பேண்ட சாதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அப்படியே திமுகவுக்கு மயிலிறகால வரடி இருப்பாரு. இப்ப இவங்க ஆளுங்களே பிடிச்சிட்டாங்களா? இப்ப யாரு ஆண்ட சாதி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஏற்பு கிடையாது. எல்லா மன்னர்களும் வந்து பல ஜாதிகள்லையும் இருந்திருக்காங்க, எல்லா ஜாதியுமே ஆண்ட வம்சம் தான் அந்த அடிப்படையில பார்த்தா. இப்ப இந்த குடிநீர் தொட்டியில பேண்ட வம்சம் யாருன்னு தெரிஞ்சு போச்சுல, இதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. ஐயோ ஐயோ ஐயோன்னு குத்திக்கிட்டு கிடக்குறாங்க. இவர் அப்படியே எதிர்ப்பு அறிக்கை விடுறாரு. ஆனா மேட்ரு என்னன்னா, thirumavalavan மரியாதையா கூட்டணியை விட்டு வெளியே போன்னு சொல்லாம சொல்லியிருக்காரு ஸ்டாலின். இதுக்கு வந்து பிரபல ஆசிரியர் மானமிகு, யார் இவருக்கு மானமிகுன்னு பேர் வச்சான்னு தெரியலையே, முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே, குப்புறப்படுத்திருக்கும் போது பேர் வச்சுட்டாங்க, இல்லை திரும்பி நிற்கும் போது பேர் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். மானமிகு அப்படின்னு இந்த அறிவாலய கொத்தடிமைகளால புகழப்படக்கூடிய அறிவாலய வாரிசு துரை தயாநிதி அவர்களால ஓசி சோறு என அன்போடு அழைக்கப்பட்ட ஆசிரியர் வீரமணி இப்ப கடிச்சு குதற ஆரம்பிச்சிருக்காரு thirumavalavan அவர்களை. இந்த வேங்கைவயல் இஷ்யூ தொடர்பாக பேசக்கூடியவர்களை எல்லாத்தையுமே செல்வ பெருந்தகை ஒரு பக்கம் கடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. செல்வ பெருந்தகை, செல்வ பெருந்தொகைக்கு போன செல்வ பெருந்தகை அவரு, இன்னொரு பக்கம் வீரமணி, இவங்க எல்லாம் இப்ப திருமாவளவனே பிராண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க எல்லாம் வந்து அறிவாலய எலும்பு துண்டுகள் போட்டா மட்டும்தான் குறைக்கக்கூடியவர்கள், இவங்க குலைக்கிறாங்க அப்படின்னா உத்தரவு அறிவாலயத்திலிருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப திருமாவளவனை வெளியே போகணும்னு சொல்லாம சொல்றாங்க. மறுபக்கம் இன்னைக்கு விழுப்புரத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம், இதுல வந்து அந்த வன்னிய இடஒதுக்கீட்டிற்காக அந்த போராட்டத்துல வீர மரணம் அடைந்தவர்களோட மணிமண்டபம் அப்படிங்கிறது இத்தனை வருடங்களுக்கு பிறகு திறக்கப்படுது. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பிறகு திறக்கப்படுது. அப்படிங்கும்போது இவ்வளவு நாளாக இந்த பாசம் எப்படி அவருக்கு இல்லாமல் போச்சு? இதை ஒரு பிரம்மாண்ட விழாவா நடத்துறாங்கன்னா பிரம்மாண்ட விழாவா நடத்த தகுதி இருக்கான்னா இருக்கு, அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப அதை திறக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, திருமாவளவனே வெளியே போ, நான் வந்து பாமகவோட டீல் பேசி முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காங்க. பாமக எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நேரெதிர் கூட்டணி இந்த எலெக்ஷன்ல இருப்பாங்க, கடுமையாக விமர்சிச்சுட்டு இருப்பாங்க. திரும்ப அவங்க கூடயே கூட்டணிக்கு போறாங்க அப்படின்னா ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படிங்கிறத பேசி வாங்கிப்பாங்க. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் தான் இந்த மணிமண்டப திறப்பு விழாவா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு. அந்த அடிப்படையில பார்த்தா திமுக கூட்டணிக்குள்ள பாமக வருது, திருமாவளவனை மரியாதையா வெளியில போ அப்படின்னு அடிச்சு விரட்டாத குறையா விரட்டுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னொரு முக்கியமான செய்தி அப்படிங்கிறத சொல்றேன். அதிமுகவில் இணைகிறார் aadhav arjun. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து தற்காலிகமா நீக்கப்பட்ட, நீ யாரா என்ன நீக்கிறதுக்கு நானே விலகிறேன்னு அவராகவே விலகி வந்த aadhav arjun அவர்கள் அதிமுகவில் இணைய போறார். அதிமுகவில் இளைஞர்களுக்கு நிறைய பொறுப்புகள் வழங்கப்படும் பொருட்டு மூன்று புதிய அணிகள் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. விளையாட்டுத்துறை அணி, சுற்றுச்சூழல் அணி, என்ஆர்ஐ விங், வெளிநாடு வாழ் தமிழர்கள் அணி அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. இதுல விளையாட்டு அணியோட மாநில செயலாளராக aadhav arjun நியமிக்கப்பட போறார். இந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த மூணு அணிக்கும் சேர்த்து ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கான கட்சி பதவி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இளைஞர்களை ஈர்க்கும் பொருட்டு aadhav arjun தலைமையில விளையாட்டு அணி அப்படிங்கிறது கட்டமைக்கப்பட போது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிரிக்கெட் போட்டி, கபடி போட்டி, கேரம் போர்டு போட்டி, இந்த மாதிரி போட்டிகள்லாம் நடக்கும் இல்லையா? இதுக்கு மேல அதிமுக சார்பா நல்ல நிதி உதவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டு இளைஞர்களை கவரக்கூடிய திட்டங்கள் அப்படிங்கிறதும் நிறைய தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட போகுது. திருமாவளவனுக்கு வேற வழி இல்லை, அடிச்சு விரட்டி விட்டா இங்கே தான் வந்து ஆகணும். அந்த வகையில விஜய் thirumavalavan அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது தான் அமையும். ஏன்னா திருமாவளவனுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. நான் திமுக கூட்டணியில தான் இருக்கேன், திமுக மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னாலும் உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, ஓடு மரியாதை அப்படின்னு அவங்க விரட்டி விட்ட பிறகு இங்கே தான் வந்தாகணும். அப்ப thirumavalavan ரெண்டுல ஒன்னெல்லாம் தொட முடியாது, ஒரு விரலை காட்டி இதை மட்டும்தான் தொட்டாகணும், உனக்கு இதுதான் தலையெழுத்தே அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுருவாங்க. இவ்வளவுதான் நடக்க போகுது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட மாடல் மறுபடியும் நீதிமன்றம் காரி முகரையில் துப்பி அனுப்பி இருக்கிறது. எந்த விவகாரம் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்தில் அந்த எஃப்ஐஆர் எப்படி ரிலீஸ் ஆச்சு, எப்படி லீக் ஆச்சு, நீங்கள் மாணவி மேலேயே எப்படி பழிய போடலாம், இப்படி தான் ஒரு எஃப்ஐஆர் எழுதுவீங்களா அப்படின்னு சொல்லி காரி துப்பி மறுபடி விரட்டி விட்டுருக்கு. இருபத்தஞ்சு லட்சம் அவங்க அபராதமே கட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு கடுமையாக நீதிமன்றம் சாடி காரி துப்பி அனுப்பியிருக்கு. தொடர்ச்சியா இன்னும் அடுத்தடுத்த அரசியலில் அதிரடி மாற்றங்கள் நடக்கும். நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் திமுக நாசமா போறதுக்காக மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.